அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாத கடைசி வெள்ளி, அதாவது ஒவ்வொரு ஆடி மாத வெள்ளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்பாளை வழிபாடு பண்ணி நல்ல ஒரு பலன் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஆடி மாதம் கடைசி வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா வரலட்சுமி நோன்பு, சுமங்கலி பூஜைன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய வீடுகளில் நல்லா கலசம் வச்சு நல்லா அலங்காரமாக அது இது செஞ்சு படையல் வச்சு நல்லா ஹைலைட்டாக கும்பிட்றவங்களும் இருக்காங்க. நம்ம சாதாரணமாக அப்படி இருக்கவங்களும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்பவும் போல் நல்லா வீடை சுத்தபத்தமாக பண்ணிக்கிட்டு மகாலட்சுமி அம்மன் படம் கிடைச்சா கூட போதும். உங்களால் கலசம் வைக்க முடியல, கலசம் செஞ்சு அதுக்கு நல்லா பட்டு பாவாடெல்லாம் சாத்தி மேலே வந்து அம்மனை வந்து ஆவாகனம் பண்ணி அம்மனுடைய உருவத்தை வச்சு அதுக்கு தேவையான அலங்காரங்கள்லாம் பண்ணி செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு வசதிகள் இல்லை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுடைய, அதாவது மகாலட்சுமி அம்மனுடைய படத்தை உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு சாதாரணமாக வந்து மஞ்சள் கயிறு சரடு அது மேலே எடுத்து போட்டு நீங்கள் ஒரு இலைய, வாழை இலையை பரப்பிட்டு அதில் பச்சை அரிசி வச்சு அது மேலே ஒரு ஒரு சொம்பு கலசம் வச்சு மாவிலை அதுக்குள்ளார வச்சு, மாவிலை வச்சாவே மகாலட்சுமி அங்கே வந்து அமர்ந்துடுவாங்க. மகாவிலை அப்படின்றது மகாலட்சுமியோட அம்சம். அதனால் மாவிலையை அந்த சொம்புக்குள்ளே வச்சு அந்த கலசத்துக்குள்ளே வச்சு அது மேலே வந்து ஒரு தேங்காயை வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு பூச்சரம் வச்சு ஒரு குங்குமம், சந்தனம் குங்குமம் பொட்டு மட்டும் வச்சு கூட நீங்கள் வந்து சிம்பிளாக அம்மனை வர வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுக்கு ஒரு திருவிளக்கு வச்சு அதுக்கு ஏதாவது படையலாக நம்ம வந்து பெரிய லெவலில் அன்னதானம் மாதிரி செய்ய முடியாது, பெரிய லெவலில் படையல் வைக்க முடியலாம், சாதாரண பலகாரங்கள் மட்டும் வச்சு கூட நீங்கள் வந்து அந்த இலையில வச்சுட்டு உங்கள் வீட்டில் உங்களுக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரியான ஒரு ப்ளவுஸ் பிட்டோ ஒரு இதோ ஒரு ஒரு துணி வஸ்திரம் ஏதோ ஒன்று வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து மஞ்சள் கயிறு குங்குமம் மஞ்சள் வச்சு ஒரு வளையல் வச்சு தானம் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில் காலை நேரம் பத்தரை டு பன்னெண்டு எப்போவுமே ராகு காலம் வந்துடும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அம்மனை வழிபாடு பண்ணிக்கணும். ஒம்பது டு பத்து கால் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் டைமிங்கு. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அம்மனை வழிபாடு பண்ணி கற்பூர தீபாரதனை காமிச்சிட்டு நாலு பேர் ஒரு நா ஒரு அஞ்சு பேர் ஒன்பது பேர் பதினோரு பேர் இந்த மாதிரி கவுண்டிங்ஸில் சுமங்கலிங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து அவங்க எல்லோரும் சேர்ந்து மண் குங்குமம் எடுத்து அந்த குங்குமத்தை மட்டுமே அந்த கலசத்தில் போட்டு மகாலட்சுமி அம்மனே போற்றி அப்படின்னு சொல்லி அந்த கலசத்துக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு தீப தூபம் காமிச்சு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நாலு பேர்த்து சுமங்கலி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் கயிறும் சரடையும் தானம் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே வந்தீங்கனாலும் உங்களுடைய குடும்ப அமைப்பில் செல்வ வளம் பெறுகிறதும் நிறைய, அதாவது சுமங்கலிகளோட ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால வீடு சுபிட்சமாக இருக்கிறதும் நீங்களும் நீண்ட காலத்துக்கு சுமங்கலியாக வாழக்கூடிய பாக்கியமும் கொடுப்பாங்க. அந்த கயிறை வந்து நீங்கள் அப்போவே நீங்கள் வந்து அந்த மஞ்சள் கயிறையும் அந்த ஒன்பது டு பத்தே கால்குள்ளார பூஜையை முடிச்சுட்டு கட்டிக்கலாம். இது வந்து விரதமாக இருந்து தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது விரதமாக எடுக்கணும்னா ஒரு சில பேர் மூணு நாள் எடுப்பாங்க, ஒரு சில பேர் அன்னைக்கு மட்டும் விரதம் எடுப்பாங்க. அந்த மாதிரியான அன்றாடம் நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்க, நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரண மக்கள் கூட இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணி மகாலட்சுமியோட அம்மனோட அருளை வாங்கலாம். சாதாரணமாகவே வீட்டில் மகாலட்சுமி அம்மன் படம் வச்சு இது மாதிரி வழிபாடு பண்ணாவே உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். மறக்காமல் வந்து பச்சரிசி வச்சு கலசம் சொம்பு வச்சு மாவிலை அதுக்குள்ளார வச்சு ஒரு தேங்காய் ஒரு பூச்சரம், தேங்காவுக்கு மேலே ஒரு பூச்சரம் வச்சிங்கனாவே போதும். மேக்சிமம் குண்டு மல்லிப்பூ கிடைச்சாலும் அந்த அந்த பூச்சரம் வந்து குண்டு மல்லிப்பூவாக இருக்கிறது இன்னும் நல்லது. ஏன்னா வெள்ளை அமைப்புள்ள எல்லா விஷயத்துலேயும் மகாலட்சுமி அம்மன் இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம் உண்டு. அது கல் உப்பு, குண்டு மல்லிப்பூ, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மஞ்சள், குங்குமம், குண்டு மல்லிப்பூ, தாலி சரடு, மஞ்சள் இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டிங்கனாவே மகாலட்சுமியோட அம்மன் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லா வளங்களும் பெற்று மகாலட்சுமி அம்மன் அருளால் நல்லா சுபிட்சமாக வாழணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.